சமாதானத்தின் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தாவே ஸ்தோத்திரம். பரிகாரியாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தராகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நீதியாயிருக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தாவே ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆவியாயிருக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து எனும் ஒரே கர்த்தாவே ஸ்தோத்திரம். இயேசு பெரியவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய பரனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மல ராஜனே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். அதிரசமான ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ லோகத்துக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய வாசியான பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர் என்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் ம- மகத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்திற்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்வீர் உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா இலியோன் உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஸ்கேனு உமக்கு ஸ்தோத்திரம். யெகோ- யெகோவா சபையோத் உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரொஹேகா உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஒசேனு உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹீனு உமக்கு ஸ்தோத்திரம். யெ- யெகோவா ஏலோக உமக்கு ஸ்தோத்திரம்.
ஏலோஹீம் உமக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்திற்கு உமக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற நாமத்திற்கு உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்திற்கு உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உமது நாமத்திற்கு உமக்கு ஸ்தோத்திரம். உன் இன்பமான நாமத்திற்கு உமக்கு ஸ்தோத்திரம். ஊரு ஊற்றுண்ட பரிமள தைலம் போலிருக்கும் உம் நாமத்திற்கு உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் பயங்கரமும் பயங்கரமுமான உம் நாமத்திற்கு உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையின் பெரிய உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்துக்கும் மேலான உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உம் நாமம் சமீபமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமம் பலத்த துருகம், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள ஆன ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெலனுள்ள ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதரின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். குமாரரின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.